Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டேன். அப்பா வந்து இன்றைக்கி இன்னும் வரலை கோயிலேருந்து. ஏன்னா இப்போ வந்து எங்களோட பூஜை நாள் முடிஞ்சுது, வேற ஒருத்தவங்களோட பூஜை நாள். அதனால் அஞ்சு மணிக்கு தான் அப்பா வந்தாங்க. அவங்க வரத்துக்கு முன்னாடியே நான் வந்து யோகாலாம் முடிச்சுட்டு சுடுதண்ணி வச்சேன். அப்பா வந்து எந்திரிச்சு நான் வந்து பார்க்கும்போது நாலு மணி. அதுக்கப்புறம் அப்பா குளிக்கிறதுக்கு சுடுதண்ணி வச்சு கொடுத்துட்டு உள்ளே போய் பார்த்தா மாமியாரும் எங்கள் நாத்தனார் பையனும் தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து கொசு வலை போட்டுட்டு தூங்குறதுனால அது உள்ளே பூந்து அந்த பக்கம் போயிட்டு வீடியோ பண்ண முடியலனால தான் டைம் வந்து காட்டலை. நாலு மணிக்கு எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு யோகா முடிச்சுட்டு தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அப்பாவுக்கு வந்து சுடுதண்ணி வச்சு கொடுத்து அப்பா கிளம்புன அப்புறமா வீடெல்லாம் கழுவி இந்த மாதிரி கோலம் போட்டுட்டு இருந்தேன். வாசப்படிக்கு வாசப்படி சின்ன சின்னதாக வந்து லக்ஷ்மி பாதம் போட்டுட்டு குட்டி குட்டியாக வந்து கோலம் போட்டேன். கோலம் போட்டுட்டு இன்றைக்கி வந்து சங்கராந்திங்க. அதாவது நம்ம மாதப்பொறப்பு தான் வந்து சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. ஒரு சில டைமில் தமிழ்நாடுக்கும் ஒரிசாக்கும் ஒரே நாளில் வந்து மாதப்பொறப்பு வரும். ஒரு சில டைமில் மட்டும் மாறும். ஆனால் மற்றபடி மோஸ்ட்லி அதிகமாக வந்து ஒரே நாளில் தான் சேம் டு சேம் வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன கோலங்கள்லாம் வாசப்படியில் கோலக்கல்லை வச்சு போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து வீடு ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையும் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பசங்களை ரெடி பண்ணி டியூஷனுக்கு அனுப்பிட்டு நான் போயிட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். குழந்தைக்கு என்ன வேணும்னு கேட்டால் அவன் சத்து மாவு தோசை நேற்று செஞ்சதே செய்யுங்கன்னு சொன்னான். அதனால் அதையே வந்து நான் ஒரு ரெண்டு மட்டும் செஞ்சுட்டு பால் வந்து அப்படியே நின்றுறதுனால நேற்று வந்து பசங்க ஜூஸ் போட்டு கொடுத்தேன். ஆனால் டீ காஃபி எதுவுமே போடலனால பால் மீதி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு குடிக்க சொன்னாலும் குடிக்கலை. சின்னவனுக்கும் உடம்பு சரியில்லை, பெரியவனும் வந்து குடிக்கலை. அதனால் பால் அப்படியே இருந்ததுனால அதை சூடு பண்ணி வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்றதுனால வந்து இதை சேமியா போட்டு கொஞ்சம் தண்ணி மாதிரி பாயாசம் மாதிரி செஞ்சேன். ஒடிசாவில் வந்து சிம்மியான்னு சொல்லி பண்ணுவாங்க. அதை சேமியா வந்து பாயாசம் மாதிரிங்க. ஆனால் அது திக்காக இருக்கும், சாப்பிடும்போது கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்கும். பசங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி இப்போ நம்ம ஒரு சேமியா பாயாசம் மாதிரி இருந்தால் பிடிக்கும். அதனால் அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாகவே வச்சு செஞ்சேன். செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அதை எடுத்து வச்சுட்டு சில்லுன்னு ஆகட்டும்னு சொல்லி நல்லா வந்து கொஞ்சம் சில்லுன்னு ஆன அப்புறமா சின்னவனுக்கு வந்து கொடுத்துட்டேன். பெரியவனுக்கு வந்து கோதுமை தோசை போதும்னு சொன்னான். அதாவது கோதுமை மாவும் அதோட கூடவே சத்து மாவும் சேர்த்து செஞ்சேன் இல்லைங்களா. நேற்று vlogல காமிச்சிருப்பேன் மாவெல்லாம் எப்படி ஆட் பண்ணேன்னு சொல்லி. அதே மெத்தடில் இன்றைக்கி வந்து செஞ்சுட்டு பசங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஆளுக்கு ஒரு ஒரு தோசை கொடுத்தேன். சின்னவனுக்கு உடம்பு முடியலனால அவன் சாப்பிடவே இல்லை, அப்படியே படுத்துட்டான். மெடிசன் மட்டும் கொடுத்துட்டேன்.
வீட்டு எதிரில் வந்து ஆயுஷ்மான் கார்டுன்னு சொல்லி ஒரு புதுசாக ஒரு கார்டு வந்து வந்திருக்கு ஒடிஷாவில். அதை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. வீட்டு எதிரில்ன்றதுனால சின்ன பசங்க அங்கேயே விளையாடிட்டு இருந்ததுனால அவங்க கூடவே போயிட்டேன். டக்குன்னு வந்து வீட்டு ஆப்போசிட்டில் தான் ஸ்கூல், அங்கன்வாடி ரெண்டுமே. அங்கே போனால் நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி இன்னும் சமைக்கலை நான் மதியத்துக்கு. இவ்வளோ பேர் ஜனமாக இருக்காங்களே, சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அங்கே போனோன்னா எல்லோரும் என்ன பண்ணுற, சாப்பிட்டியா, அந்த மாதிரியெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. நல்லா இருக்கியா அந்த மாதிரி, ஹஸ்பண்ட் சென்னையில் இருக்காங்களா இங்கே இருக்காங்களா அந்த மாதிரி கேட்டாங்க தெரிஞ்சவங்கெல்லாம். அவங்கக்கிட்டலாம் பேசிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனால் ஃபுல் அண்ட் ஃபுல் ரஷ்ஷுங்க. அதோட வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு டைம் எடுக்கும். நான் வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். அங்கே செட் ஆகலைன்னொடனே சரி நான் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன் கிளம்பி. அங்கே வந்து ரொம்ப ஆளுங்களாக இருந்ததுனால நான் சொல்லிட்டு வந்தேன், கொஞ்சம் வந்து ஆளுங்க கம்மியானா என்னை சொல்லுங்கள், நான் வந்து வீட்டுக்கு போகிறேன், அப்பா வந்து கோயிலேருந்து வருவாங்க. ப்ளஸ் வந்து நான் சின்னவனுக்கும் உடம்பு முடியலை, சமைக்கணும், அதனால இப்போ லேட் ஆகும் அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து நீ சரி அப்புறமா வந்து இங்கே தானே இருக்கீங்க, நான் உங்களுக்கு கூப்பிட்றேன், நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட கார்டெல்லாம் கொடுத்துட்டு போவான்னு கேட்டேன். வேண்டான்னு சொன்னாங்க. இங்கே இருந்தால் மிஸ் ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து பச்சரிசி சாதம் செய்ய ஆரம்பித்தேன். இன்றைக்கி சங்கராந்தின்றதுனால நோ ஆனியன் நோ கார்லிக் சமையல் தான். அதோட கூடவே வெறுமனாக வந்து பச்சரிசி சாதம், அதில் வந்து நெய் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அந்த மெத்தடில் வந்து செஞ்சுருக்கேன். சாதம் செஞ்சுட்டு இந்த பக்கம் டால்மா வச்சுருக்கேன். டால்மா வந்து சாஸ்பேனில் தாங்க கொஞ்சமாக செய்கிறேன். ஏன்னா மதியத்துக்கு நான் மட்டும்தான் சாப்பிடுவேன். பசங்க வந்து சின்னவனுக்கு வந்து உடம்பு முடியலனால அவன் வந்து சப்பாத்தி இல்லை சத்து மாவு தோசை தான் சாப்பிடுவான். இல்லைனா சேமியா செஞ்சுருக்கேன், அதை சாப்பிடுவான். சாதமும் ப்ளஸ் டால்மாவும். பெரியவன் வந்து வீட்டில் இன்றைக்கி ஃபுல்லாகவே சாப்பிட மாட்டான். ஏன்னா ஸ்கூலில் மதியம் சாப்பிட்டுட்டு வந்துடுவான், நைட்டுக்கு கோயிலில் சாப்பிடுவான். அதனால் கொஞ்சமாக தான் செஞ்சேன். இதுவே டால்மா எக்ஸ்ட்ரா தான். அதுக்கப்புறம் இந்த மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி வீடியோ பண்ணியிருப்பேன், பார்த்துருப்பீங்க லைவில். மாங்காவோட தோல் சீவி கட் பண்ணி அதுக்கப்புறமா காய வச்சு எடுத்து வச்சது. இதை நம்ம அடிக்கடி சமையலில் பயன்படுத்தலாம். ஒடிஷாவில் வந்து மோஸ்ட்லி இதை வந்து அம்புலோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை நிறைய ஃபுட்டு வந்து ரெடி பண்ணலாம். அதுதான் இது. இதை கொஞ்சம் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தேன். முடிஞ்சது. அங்கே வந்து என்னென்னா நம்ம ஆயுஷ்மான் கார்டுன்னு சொல்லி ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் பார்க்க அந்த கார்டு வரும். அதை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. நான் போய் பண்ணிட்டு வந்தேன். அப்படியே பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பேராசிட்டமால் சிரப் மட்டும் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். மெடிசன் ஸ்டோர்லேருந்து வேறு மெடிசன் வாங்கியிருக்கேன், ஆன்டிபயோட்டிக்கெல்லாம். கூடவே வந்து பேராசிட்டமால் வந்து அங்கே கொடுத்தாங்க, அதையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் பையனுக்கு ஆல்ரெடி சரியாயிடுச்சு. இருந்தாலும் இதை வச்சுக்கலாம், ஒரு எமர்ஜென்சி யூஸ்க்காக தேவைப்படுதுன்னு சொல்லி வச்சுருக்கேன். இப்போ வந்து சாப்பாடு செஞ்சிட்ருக்கேன். பச்சரிசி சாதம் கொண்டுமா கொண்டு வந்திருக்கேன். இதுக்கு டால்மா டால்மா வந்து காரம் இல்லாமல் கொண்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மாங்காய் ஊறுகாய் ஊற வச்சேன் இல்லைங்களா, அதில் ஒரு பச்சை மிளகாய் கொஞ்சம் உப்பு போட்டு அதை நசுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை வேறு மாதிரி சைடிஷ் ரெடி பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பையனுக்கு வந்து காலையில் செஞ்ச சேமியாவே கொஞ்சம் சூடு பண்ணி ஜஸ்ட் லைட்டாக தண்ணி மாதிரி கொண்டு வந்தேன். கொஞ்சம் தான் சேமியா இதில் இருக்குது, அதை மாதிரி கொண்டு வந்தேன் அவன் சாப்பிடுவான்னு சொல்லி அதை கொண்டு வந்து வச்சுருந்தேன். அவன் சாப்பிடவே இல்லை, கொஞ்சம் தான் சாப்பிட்டான், உடம்பே முடியல. அதனால் மெடிசன் கொடுக்கணுன்னால சாப்பிட சொன்னேன். சாப்பிட்டுட்டு பையனுக்கும் மெடிசன்லாம் கொடுத்து தூங்க வச்சுட்டேன். பையன் தூங்கிட்டான். அதுக்கப்புறமா சரி நான் வந்து கொஞ்ச நேரம் பையன் பக்கத்தில் படுத்துட்டு இருந்தேன். எந்திரிச்சு வந்து வெளியில் வந்து காய வச்சு துணியெல்லாம் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா பையனை வந்து கொஞ்ச நேரம் கழித்து பெரியவன் ஸ்கூல்லேருந்து வந்தான். அவனை ரெடி பண்ணி டியூஷனுக்கு அனுப்பிட்டு மறுபடியும் வந்து சாப்பிட்றானான்னு கேட்டேன். ஏதாச்சும் சாதம் டால்மா இருக்குனால அவன் வேண்டான்னு சொன்னால், அவன் மதியம் சாப்பிட்டது இப்போ வயிறு ஃபுல்லாக இருக்குது, இப்போ வேண்டாம் அப்படின்னா. சரி வந்த அப்புறமா வந்து ஏதாச்சும் ஜூஸ் குடிச்சுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அனுப்பி வச்சேன். அதுக்கப்புறம் அவன் ஸ்கூலுக்கு கிளம்புன அப்புறமா நான் வந்து வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு வீட்டுக்கு தேவையான தண்ணி கொண்டு வந்து வச்சுட்டு பாத்திரம்லாம் கழுவி எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மணி போல் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பையன் டியூஷன்லேருந்து வந்துட்டான். அவன் வந்த உடனே விளக்கேற்றும் போது அவரும் வந்து விளக்கேற்றணும்னு சொல்லிட்டு கூடவே வந்து சாமிக்கு திரி வந்து பிடிச்சிட்டு ஏற்றி வைக்கிறது, ஊதுவத்தி ஏற்றுறது அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தான். நானும் நான் இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தேன். ரெண்டு பேரும் சேர்ந்து விளக்கேற்றி சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு நான் வந்து பகவத்கீதை உட்காந்து கொஞ்ச நேரம் படிச்சுட்டு இருந்தேன். படித்து முடித்த அப்புறமா சின்னவனும் வந்து எந்திரிச்சிட்டான். நல்லா தூங்கியிருந்தான். மெடிசன் சாப்பிட்டு இப்போ கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல. அதுக்கப்புறம் மதியம் செ காலையில் செஞ்ச அந்த சேமியா பாயாசமே இன்னும் கொஞ்சம் இருந்தது. அதை நான் சரி சாப்பிட்டுடலான்னு சொல்லிட்டு வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபுல்லாக எவ்வளோ இருந்ததோ அதில் கொஞ்சமாக கொண்டு வந்தேன். எல்லாமே சாப்பிட முடியாது, அதனால் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக டீ போட்டிருந்தேன். தொண்டைக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும், பையன் இரும்பிகிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு மிளகு போட்டு டீ போட்டேன். மிளகு போட்டிருக்கிறதுனால ஆக்சுவலி அவன் குடிக்கலை, அதனால் கொஞ்சம் இனிப்பு வந்து எக்ஸ்ட்ராவாக போட்டு மிளகோடு சேர்த்து குடின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் கொஞ்சம், பெரியவரும் வந்து எனக்கு வேணும்னு கேட்டான், அதனால் அவனுக்கு கொஞ்சோண்டு கொடுத்தேன். நான் வந்து டீயை கிளாஸில் ஊற்றி கிணத்துல ஊற்றி ஆற்றி அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து டீ குடிக்கும்போது அவலும் ப்ளஸ் வந்து மிக்சர் சேவு, அதாவது நோ ஆனியன் நோ கார்லிக் கடையில் வாங்கின சேவு மிக்சர், இந்த மாதிரி நிறைய ஸ்வீட் ஐட்டம்ஸ் சரி மிக்சர் ஐட்டமும் சரி ஒடிஷாவில் வந்து நோ ஆனியன் நோ கார்லிக்கில் கிடைக்குங்க. அதை வந்து நம்ம வாங்கி சாப்பிட்டா விரத நாட்களில். அதே மாதிரி வாங்கினேன் இந்த சேவு மிக்சரை அவலோட சேர்த்து, இந்த அவல் வந்து வீட்டில் செய்கிறது. வெறுமனே அவல் வந்து நம்ம சேனலில் நிறைய தடவை பார்த்துருப்போம், பொரி மாதிரியே டேஸ்ட் இருக்கும். இதை வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்னொரு தடவை உங்களுக்கு தெரியணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அப்லோட் பண்ணலாம். அதுக்கப்புறம் அதோட சேர்த்து டீயையும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பசங்க வந்து கொஞ்ச நேரம் படிக்க சொன்னேன். ரெண்டு பேரும் உட்காந்து கொஞ்ச நேரம் படித்தாங்க. சின்னவர் வந்து உட்காரவே இல்லை, அவருக்கு டயர்டாக இருக்கனால படுத்துகிட்டே இருந்தான். இப்போ வந்து எவ்வளோ உடம்பு முழு பரவாயில்ல. காலையிலேருந்து மெடிசன் நேற்று நேற்றுலேருந்தே கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் ரெண்டு மூணு தடவை மெடிசன் சாப்பிட்ட அப்புறம் இப்போ ஓகே. இருமலுக்கு மட்டும் நான் வீட்டில் ரெமெடி ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன், அது குடித்த அப்புறமா இப்போ ஓகேவாக இருக்கான். அதுக்கப்புறமா வந்து கொஞ்ச நேரம் கழித்து அவங்க பாட்டுக்கு விளையாடிட்டு நான் வந்து லைவ் பண்ணிகிட்டு இருந்தேன். லைவ் பண்ணும்போது காமிச்சிருந்தேன் என்னென்ன பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் கோயிலுக்கு கிளம்புனாங்க.
କଣ କିରେ ସେ?
ବାରଟା ବାରଟା ନୁହଁ ତ
ନଅଟା ଦୁଇ।
ତମେ ଚାଲ ଦେଖିବା।
ସେ କ'ଣ କ'ଣ କରିବୁ?
ଫେଭରେଟ ଘିଅ। ଅଛି, ଦେଖିବୁ।
ହୁଁ, କ'ଣ କରିବୁ ତାକୁ? ସେ ଡାଲଟା ଘିଅ ଖାଇବନି।
ମୁଁ ଖାଇବାକୁ ତାକୁ
கோயிலாண்டேருந்து அது கீழே விழுந்ததுனால எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கோயிலாண்ட இன்னும் ஆரம்பிக்கல பூஜை. எங்கள் மாமியார் வந்து கிளம்புறாங்க அந்த பக்கம்.
ନା, ମୁଁ ଯାଉଛି, ସେ ଗୁରୁ ଗଲା, ତାଙ୍କୁ କ'ଣ ଖାଇଲେ କ'ଣ ଖାଇଲେ
ଆଜ୍ଞା। ହଁ ହଁ
କୁଆଡ଼େ ଖାଇବୁ, ୟା ଖାଇବୁ, ତା ଖାଇବୁ।
ம் ହଁ, ଜଣ ପଚାରିବ କ'ଣ ଖାଇବେ କି କ'ଣ କରିବେ।
ଆରେ ମୁଁ ପଚାରିଲେ କଣ ମୋ କଥା ଶୁଣୁଛି?
ହଁ, எங்கள் நாத்தனார் பையன் ஒருத்தன் இங்கே இருக்கான்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அவனை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே தான் வந்து படுப்பாங்க ரெண்டு பேரும். மேலே படுத்தா ரெண்டு பேருக்கு இடம் பத்தாதனால கீழே வந்து பாய் போட்டிருக்காங்க. இங்கே வந்து கொசு வலை கட்டிட்டு படுப்பாங்க. அதனால தான் வந்து காலையில் டைமில் டைம் காட்ட முடியறதில்ல. இப்போ நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. பசங்க வந்து விளையாடிட்டு இருக்காங்க இந்த பக்கம். அவங்க பேக்லாம் எடுத்து வைக்க சொல்லியிருக்கேன். பாபா ତାକୁ ସବୁ କଡ଼ାକଡ଼ି କରୁନୁ ବେଗ୍ ସବୁ।
ପଛରେ ତୁ କାଢିବୁ।
முடிச்சிட்டேங்க. பாத்திரம்லாம் கழுவியாச்சு, சாப்பிட்டுட்டு. இப்போ வந்து கோயிலாண்ட சவுண்டு கேட்குதுங்களா? மணி சவுண்டு. நான் வந்து வெளியிலேருந்து காமிக்கிறேன் பாருங்க. நிறைய ஃப்ரெண்ட் வந்து லைவ்ல சொல்லியிருந்தாங்க, வீடியோ பண்ணும்போதே வாய்ஸ் ஓவர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறமா வாய்ஸ் வந்து மியூட் பண்ணிவிட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து டைரெக்டாக பேசும்போதே இந்த மாதிரி பசங்க டிவி பார்த்துட்டு இருந்தாலோ இல்லை வந்து சமைக்கும்போது டி இந்த பக்கம் ரோட் சைடில் வண்டியெல்லாம் போகிறது வரதுனால தான் வாய்ஸ் ஓவர் வந்து கொடுக்கறதில்ல. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் கேட்பேன் வீடியோ கரெக்டாக இருக்கான்னு சொல்லி. ஒரு வேளை செட் ஆகலை, ஏதாவது சவுண்டு வந்து எரராக இருக்குன்னா நான் வந்து மியூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன். இப்போ வந்து இப்போ நிறைய ஃப்ரெண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க, அதனால இதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம். ஒரு வேளை அந்த மாதிரி பேசும்போது நிறைய இடைஞ்சலான சவுண்டு இருந்தால் அந்த கிளிப் மட்டும் ஜஸ்ட் லைட் வந்து எடிட் பண்ணிவிட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்க, சாப்பிட்டாச்சு. பசங்க வந்து கோயிலாண்ட போயிட்டுட்டு சாப்பிட்டு வருவாங்க. பெரியவன் மட்டும், சின்னவன் வந்து வீட்லேயே சாப்பிட்டுப்பான். ஏன்னா இன்றைக்கி சின்னவன் வந்து நல்லா தூங்கி இருக்கிறதுனால பகலில் போயிட்டு சாப்பிட்டு வருவானா என்னன்னு தெரியலை, இப்போ பார்க்கலாம். நான் வந்து வெறுமனா வந்து டால்மா செஞ்சுருந்த மதியம் பார்த்துருப்பீங்க. அந்த டால்மாவோட கொஞ்சமாக வந்து ஒரே ஒரு கோதுமை தோசை மட்டும் வச்சு சாப்பிட்டேன். ஏன்னா வேறு எதுவும் சாப்பாடு வந்து சாப்பிடல. நாளைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கும் விரதம். அதனால் வந்து நான் தண்ணி வந்து ஊற்றி சாதத்தில் வச்சிட்ருக்கேன், பச்சரிசி சாதமே சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு.
இப்போ வந்து கோயிலிருந்து பூஜை முடிஞ்சு பசங்க வீட்டுக்கு வர்றதுக்கு இன்னும் ஒரு ஒரு ஒன் ஹவர் மேலே ஆகிடும். இப்போ வந்து எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிருக்கு. பத்து மணி போல் தான் வருவாங்க. சின்னவர் வந்து இன்றைக்கி நல்லா தூங்கியிருக்கிறதுனால தூங்க மாட்டான். அதனால் கண்டிப்பாக கோயிலாண்டே சாப்பிட்டுட்டு வந்துடுவான். இப்போ பாத்திரம் எல்லாம் கழுவி எல்லா வேலையும் வந்து முடிச்சிட்டேன். இப்போ பாயெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டா அதுக்கப்புறம் பசங்க வந்த அப்புறம் தூங்கலாம். அது வரைக்கும் வந்து இப்போ காலையிலேருந்து எடுத்த இவ்வளோ நேரம் இருக்க வீடியோஸ்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி ரெடி பண்ணுறேன். எடிட் பண்ணிவிட்டு முடிஞ்சால் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்றைக்கி நைட்டு எடிட் முடிச்சிடுவேன். இல்லைனா நாளைக்கு காலையில் முடிப்பேன். அதுக்கப்புறமா வந்து அப்லோட் பண்ணுவேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.